இன்றைய மன்னா ஆதியாகமம் 30வது அதிகாரம் 27வது வசனம். ஆதியாகமம் 30:27. அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததே ஆனால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். இது லாபான் யாக்கோபை பார்த்து சொன்ன ஒரு காரியம். நேற்று தினத்துல பார்த்த கர்த்தர் எப்படி யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார் என்று. யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் யாக்கோபுக்கு மாத்திரம் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்காமல் யாக்கோபின் மூலமாக மற்றவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். யாக்கோபின் சொந்த மாமாவாகிய லாபான் யாக்கோபுவை சில நேரங்களிலே கடினமான முறையில் நடத்தினார். லாபானை விட்டு யாக்கோபு பிரிந்து செல்லலாம் என்று நினைத்த போது அதே லாபான் யாக்கோபை பார்த்து சொல்கிறார், உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார் என்று குறிப்பினால் அறிந்தேன். யாக்கோபின் நிமித்தம் லாபான் ஆசீர்வதிக்கப்பட்டார். இதே தான் கர்த்தர் உங்களுக்கும் செய்ய விரும்புகிறார். உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் நிமித்தம் உங்களை சார்ந்திருக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் நிமித்தம் மற்றவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் நிமித்தம் தேவையுள்ளவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதை மற்றவர்கள் அறிவார்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு இன்னொரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? உங்க மூலமாய் மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவது. உங்க மூலமாய் மற்றவர்களை ஆசீர்வதிக்கப்படுவதை நீங்க பார்க்கும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொண்டு வரும். கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தின் கருவியாய் உங்களை பயன்படுத்துவார். உங்களுடைய ஜெபம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சில நேரங்களில் உங்களுடைய பிரசனமே, அதை நீங்க இருக்கிற இடமே உங்க நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படும். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. கர்த்தருடைய கரத்துல ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமா நீங்க இருப்பீங்க. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிற தேவன், பெருக பண்ணுகிற தேவன். அது மாத்திரம் இல்ல, அவங்க மூலமாக அநேகரை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க போகிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பலத்த கரம் அவர்கள் மீது வைக்கப்படுவதாக. உற்சாகமான ஆவி தாங்கட்டும் ஆண்டவரே. அவங்க குடும்பத்தை இவங்க நிமித்தம் ஆசீர்வதியும், இவங்களை சார்ந்திருக்கிற மக்களை இவர்கள் நிமித்தம் ஆசீர்வதியும், அவங்க போகிற சபையை இவங்க நிமித்தம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அநேகருக்கு நீர் ஆசீர்வாதமான ஒரு கருவியாய் வைப்பீராக. கர்த்தர் ஆசீர்வதியும், பெருக பண்ணும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.